கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. இன்றைய தினம் ஆண்டவர் ஜெபத்தை பற்றி கூறின உவமையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். லூக்கா 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 8 வரை உள்ள வேத பகுதியில் ஜெபத்தை பற்றிய உவமை கூறப்பட்டுள்ளது. விடாமுயற்சியுடன் ஜெபிப்பதை பற்றி நாம் அந்த இடத்திலே வாசிக்கிறோம். ஒருவர் தனது எதிரிகளிடமிருந்து தப்பித்து கொள்வதற்காக ஒரு இடிந்த கட்டடத்தில் போய் அடைக்கலம் புகுந்தார். அநேக நேரம் தனிமையாக அந்த கட்டடத்துக்குள்ளே அவர் இருந்தார். இருக்கும் பொழுது அங்கே பார்த்து கொண்டிருந்தார். ஒரு எறும்பு தன்னை விட மிக அதிகமான பாரம் கொண்ட உணவுப் பொருளை தூக்கி கொண்டு அது மேலே செல்கிறது. அது தன்னையும் விட அதிக எடையுள்ள பொருளாக இருப்பதினாலே அது மேலே ஏற ஏற அது கீழே விழுந்துருது. விழுந்த உடனே அந்த எறும்பு திரும்ப திரும்ப கீழே வந்து தூக்கிட்டு போகுது. ஒவ்வொரு தடவையும் அது போகும்போதெல்லாம் அந்த உணவுப் பொருளானது கீழே விழுந்து விடுகிறது. இவர் உட்கார்ந்து அதில் எண்ணிட்டு இருக்கிறார், எத்தனை தடவை இதுக்கு மேலே போச்சு கீழே வந்துச்சு அப்படின்னு சொல்லி. 69 தடவை அந்த எறும்பானது மேலேயும் கீழேயும் போய் வருகிறது. ஆனால் 69 தடவையும் அந்த உணவுப் பொருளை அதால் எடுத்து செல்ல முடியவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு நேரம் கீழே விழும்போதும் அந்த எறும்பானது தன்னுடைய முயற்சியை விடாமல் தொடர்ந்து அந்த விடாமுயற்சியோடு அது கீழே இறங்கி வந்து அந்த பொருளை தூக்கி கொண்டு போக 69 தடவை அது முயற்சித்தது, முடியவில்லை. திரும்பவுமாக 70வது முறை அது தன்னுடைய ஆகார பொருளை தூக்கி கொண்டு மேலே சென்றது என்பதை அவர் பார்த்தார். பார்த்த உடனே அவருக்கு இந்த எறும்பானது தனது லட்சியத்தை அடைவதற்காக அது எந்த விதத்திலும் சோர்ந்து போகவில்லை. 70 தடவை அது மேலேயும் கீழேயும் ஏறி வந்தாலும் அது சோர்ந்து போகாமல் விடாமுயற்சியோடு தான் நினைத்ததை அது செய்து முடித்தது, அந்த லட்சியத்தை நிறைவேற்றியது. உடனே இவருக்கு அதில் ஒரு உற்சாகம் வந்தது, ஒரு புத்துயிர் பெற்றார். ஸோ நம்மளும் தோல்வியுற்று கஷ்டத்தோட மன வியாகுலத்தோடு நம்ம இங்கே வந்து உட்கார்ந்துருக்குறோம். நம்ம என்ன செய்வது, எப்படி நாம் முன்னேறுவது, இருக்கிறத வச்சு நம்ம செய்தாலும் அதுவும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவருக்கு இந்த எறும்பு கற்றுக் கொடுத்த பாடம் அவருக்கு அந்த விடாமுயற்சியை கற்றுக் கொடுத்தது. உடனே அவர் நினைத்து கொண்டார், இனிமேல் நான் போய் எதை அடைய வேண்டும் என்று லட்சியத்தோடு நான் செய்தேனோ அதை நான் செய்வேன் என்று புறப்பட்டு சென்றார். ஆகவே இதில் நாம் பார்க்கும் பொழுது ஜெபத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அதிகமான காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் அடிக்கடி நாம் சோர்ந்து போகின்றவர்களாக இருக்கின்றோம், ஜெபத்தை விட்டு விடுகின்றோம். ஆகவே இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது விடாமுயற்சியோடு நாம் விட்டு விடாமல் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி நாம் தோல்வியுற்ற நிலைமையிலும் ஜெபத்தோடு விடாமுயற்சியோடு நாம் முன்னேறி செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் முன்னேற முடியும் என்பதை நாம் காண முடிகிறது. லூக்கா சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களில் ஆண்டவர் சீடர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை முதலில் கற்றுக் கொடுக்கின்றார். முதலில் உள்ள பாகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் you petition, ஆண்டவரை போற்றுதல். ரெண்டாவது பாகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமது தேவைகளுக்காக ஜெபிப்பது, அஸ் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல போதிக்கிறார். முதலாவது ஆண்டவரை போற்றணும், அடுத்தது நமக்குரிய தேவைகளை ஆண்டவரிடத்துல கேட்கணுங்கிறத போதிக்கிறாரு. அதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 முதல் 8 வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது ஜெபத்தை பற்றிய உவமையை அவர் கூறுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். 9 முதல் 13 வரை உள்ள வசனங்களிலே நம்ம பார்க்கும் பொழுது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிற பரிசுத்த ஆவியானவரை கேட்கும் பொழுது நான் கொடுப்பேன் என்கிற அந்த ஒரு இதை பற்றி அவர் கூறுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஜெபத்தை பற்றிய உவமையை முதலாவதாக விசுவாசத்துடன் ஜெபித்தல், ஃபெய்த் ஃபில்ட் பிரேயர். இரண்டாவது இடைவிடாது ஜெபித்தல், ப்ரே விதவுட் சீசிங். மூன்றாவது பதில் அருளப்பட்ட ஜெபம், ஆன்சர்ட் பிரேயர் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளாக கூட்டி கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். இந்த உவமையை பற்றி நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக விசுவாசத்துடன் ஜெபித்தல் என்று நாம் பார்க்கிறோம். ஜெபமானது வாழ்வுக்கு மிக தேவையான ஒன்று என்று நம் அனைவருக்கும் தெரியும். அந்த ஜெபத்திற்கு மிகவும் தேவையானது விசுவாசம். நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுதுதான் நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றவராக இருக்கின்றார். விசுவாசத்துடன் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று நாம் வாசிக்கிறோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே நாம் விசுவாசத்தோடு கேட்கும்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கின்றவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். நமது தேவைகள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நமக்கு என்ன தேவை ஏது என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் ஆண்டவர் விரும்புவது நாம் அவரிடத்திலே கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் பொதுவாக பிள்ளைகளை கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு என்ன தேவைங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் அந்த பிள்ளைகள் தாமாக எனக்கு இது தேவை, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் ஏதாவது கேட்கும்போது நம்ம கொடுத்தால்தான் அதை அவர்கள் ஒழுங்காக சாப்பிடுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி எந்த பொருளையுமே அவர்கள் கேட்காமல் நாம் வாங்கி கொடுப்போம் என்றால் அந்த பொருளை அவர்கள் பத்திரமாக வைக்க மாட்டார்கள். அவர்கள் கேட்டு நாம் வாங்கி கொடுப்போம் என்றால் அந்த பொருளை பத்திரமாக வைப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உவமையிலே நம்ம பார்க்கும் பொழுது ஒருவனுடைய நண்பன் அவனுடைய வீட்டிற்கு இரவு நேரத்திலே வருகின்றான். அப்படி வருகின்ற அந்த நண்பனுக்கு அவனுக்கு முன்னாக சாப்பிட வைப்பதற்கு அவனிடத்திலே ஒன்றுமே இல்லை. அப்பொழுது அவன் இவனுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டுமே சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னொரு நண்பனுடைய வீட்டுக்கு அவன் போகிறான். தனது நண்பன் வீட்டுக்கு போய் நம்பிக்கையோடு அவன் கேட்கிறான், எனக்கு இப்படி விருந்தாள் வந்திருக்கிறாங்க, என்னுடைய நண்பன் வந்திருக்கான், அவனுக்கு சாப்பிட கொடுக்க ஒன்றுமே இல்லை, அதனால் 3 அப்பங்களை கடனாக தர வேண்டும் என்று கேட்கிறான். ஆகவே நாமும் கூட ஆண்டவரிடத்திலே கேட்கும்போது நமது தேவையை அறிந்து, அவன் கரெக்டாக அந்த இடத்துல கேட்கிறான், அதிகமாகவும் கேட்கல குறைவாகவும் கேட்கல, 3 அப்பங்களை கடனாக தர வேண்டும் என்று கேட்கிறான். ஆகவே நாமும் கூட நமது தேவைகளை அறிந்து, எது தேவை என்பதை அறிந்து நாம் ஜெபத்திலே ஆண்டவரிடத்தில் கேட்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது கானானிய அந்த ஸ்திரீயை நாம் பார்க்கிறோம். அவளுக்கு தனது மகள் சுகம் பெறுவதற்காக ஆண்டவரிடம் விசுவாசத்துடன் வருகிறாள். ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக என்னுடைய மகளுக்கு சுகம் தருவார். ஒரு கானானிய பெண்ணாக இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக சுகம் தருவார், என்னுடைய மகளுக்கு சுகம் தருவார் என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அந்த இடத்திலே வருகின்றாள். ஆண்டவரிடத்திலே அவள் விசுவாசத்தோடு கேட்கவும் செய்கின்றாள். ஆனால் ஆண்டவர் முதலாவது அவளுக்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை, அமைதியாக இருக்கிறார். அந்த சீடர்களும் சொல்லுகின்றார்கள், இவ தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்றும் ஆண்டவரிடத்திலே கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலும் அவள் எதுக்கும் சோர்வுக்கு இடம் கொடுக்கவில்லை. அவள் தொடர்ந்து அந்த இடத்திலே நின்று ஆண்டவரிடத்திலே மிகவும் கெஞ்சி கேட்கின்றாள், என்னுடைய மகளுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றாள். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்றாரு. அப்படின்னாலும் அவ அந்த இடத்துல பொறுமையோடு விசுவாசத்தோடு எப்படியாவது எனக்கு ஆண்டவர் என் மகளுக்கு சுகம் கொடுப்பார் என்று நின்று கொண்டிருக்கிறாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அவளுடைய விசுவாசத்தை பார்த்து, இத்தனை இடைஞ்சல்கள் மத்தியிலும் அவள் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் கேட்கிறதை பார்த்து, உன்னுடைய விசுவாசம் பெரிது, உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்று அவளுடைய விசுவாசத்தையும் பாராட்டுகின்றார். அவளுடைய மகளுக்கும் அங்கே சுகம் கிடைக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட ஆண்டவரிடத்திலே நாம் விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் கேட்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நம்மை நாம் ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கும்போது விசுவாசத்தோடு கேட்கிறோமா இல்லை அவிசுவாசத்தோடு கேட்கின்றோமா என்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்தால் அது மிகவும் நல்லதாக இருக்கும். இப்பொழுது இரண்டாவதாக இடைவிடாது ஜெபித்தல் என்று நாம் பார்ப்போம். அந்த உவமையிலே நாம் பார்க்கும் பொழுது நண்பன் தனது தேவைகளை தாழ்மையுடனும் வருந்தியும் கேட்கிறான். நண்பன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்மை இல்லாமல் அவன் கேட்கவில்லை, தாழ்மையுடனும் வருந்தியும் கேட்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த நண்பன் சொல்லுகின்றான், என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டியாயிற்று, பிள்ளைகளெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகின்றான். அப்படி சொன்ன பிறகும் கூட அவன் திரும்பவுமாக கதவை தட்டி எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உவமையில் கூறினபடி நமது ஆண்டவரிடமும் நாம் கேட்கும்போது நமது கூப்பிடுதலை கவனியாமல் இருக்க மாட்டார். நிச்சயமாக நம்முடைய கூப்பிடுதலை அவர் கவனிப்பார். அது மட்டுமல்ல, அவன் சொன்ன மாதிரி என்னை தொந்தரவு செய்யாதே அப்படின்லாம் ஆண்டவர் சொல்ல மாட்டார். நம்ம எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், எப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நம்ம ஆண்டவரிடத்துல போனாலும் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றவராக, நம்முடைய சத்தத்தை கேட்கின்றவராக இருக்கின்றார். ஆகவே நாம் ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து ஜெபிக்கின்றவர்களாக, இடைவிடாது ஜெபிக்கின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவையில்லாமல் யாரும் யாருடைய கதவையும் பூட்டின கதவை தட்ட மாட்டாங்க. அப்போ நம்ம ஆண்டவரிடத்துல இருந்து ஒரு தேவையோட, ஒரு விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரிடத்தில் போகும்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இடைவிடாது ஜெபிக்கின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 20 முதல் 33 வரை உள்ள வசனங்களிலே பார்க்கும் பொழுது, சோதோம் கொமோராவின் பாவம் பெரிதாக இருப்பதினாலே அந்த தேவதூதர்கள் அந்த சோதோம் கொமோராவை அழிப்பதற்காக செல்கின்றார்கள். அதை ஆபிரகாம்கிட்டையும் தெரியப்படுத்திட்டு போகிறாங்க. வந்தவர்கள் சோதோம் கொமோராவுக்கு நேராக சென்று விட்டார்கள். ஆனால் ஆபிரகாம் இன்னும் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நின்று அவன் ஜெபித்து கொண்டிருக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த இதை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அந்த இடத்துல இத்தனை நீதிமான்கள் இருந்தால், இத்தனை நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை முழுவதும் அழிப்பீரோ. ஒன்று, லோத்து அந்த இடத்துல குடியிருக்கிறாரு. லோத்துக்காக மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற அந்த மக்களுக்காகவும், எல்லாரும் அழிந்து போய் விடுவார்களே என்று சொல்லி அந்த மக்களுக்காகவும் அவர் தொடர்ந்து இடைவிடாது ஜெபிக்கின்ற ஆபிரகாமை நாம் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல இடைவிடாது ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். சில ஊழியர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு இடைவிடாது ஜெபிப்பதுனா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ள வந்தது. அப்படி வரும்போது யாருக்குமே சரியாக அதுக்கு பதில் சொல்ல தெரில. அப்போ அவர் வீட்டில் போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, இடைவிடாது ஜெபிக்கணும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்குது, ஆனால் இதை எப்படி நம்ம ஜெபிக்க முடியும் அப்படிங்கிறத கேட்குறாரு. அப்போ அந்த அம்மாவுக்கும் தெரில. அப்போ அந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த பெண்மணி சொல்கிறா, ஐயா இடைவிடாது ஜெபிக்க முடியுங்கய்யா அப்படின்னு சொல்கிறா. அப்போ எப்படி அப்படின்னு கேட்டால், நான் காலையில் எழுந்த உடனே ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்கு பிறகு நான் இந்த பொருட்களை சுத்தம் செய்யும்போது, வீடை சுத்தம் செய்யும்போது நான் ஆண்டவரிடத்தில் கேட்கிறேன், ஆண்டவரே என்னையும் உடைய இரத்தத்தினால் சுத்தம் செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அதே மாதிரி உடையை நான் உடுத்தும் பொழுது நீதியின் வஸ்திரங்களை எனக்கு தாரும், இரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு தாரும் என்று நான் கேட்கிறேன். இன்னும் சாப்பாடு செய்யும் பொழுது ஆன்மீக ஆகாரத்தை எனக்கு தாரும் என்று நான் கேட்கின்றேன். ஆகாரம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். இப்படியாக நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போதே ஆண்டவரிடத்திலே நான் ஜெபித்து கொண்டே இருக்கின்றேன் என்று அவள் கூறுகின்றாள். இப்படி ஒவ்வொரு காரியத்துக்காகவும் அவள் செய்ய அதே மாதிரி இப்போ பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு பயணம் செய்கிறோம். அந்த பயணத்தில் போகும்போது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மோடு கூட இருக்கிறவங்க, அவங்களுக்காக நம்ம என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம்? அந்த இடத்துல நம்முடன் வேலை செய்கின்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். ஆகவே இது மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாக நம்முடைய ஜெபம் வீண் போகாது. அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நேரம் அந்த மருந்துகளை சாப்பிடும்போது சுகவீனமாக இருக்கிறவர்களுக்காக, பலவீனமாக இருக்கிறவர்களுக்காக, முதியவர்களுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக, தாய் தந்தையற்ற பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். அப்போ அந்த பெண் அப்படி சொன்ன உடனே அந்த ஊழியர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, நமக்கு தெரியாதது வந்து இந்த நம்ம வீட்டில் உள்ள வேலைக்கார பெண்ணுக்கு தெரிந்திருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். ஆகவே நாமும் கூட இடைவிடாது ஜெபிக்கின்றவர்களாக, ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம், அதன் பிறகு நம்ம வந்து அதை விட்டு விடுறோம், அது கிடைக்கல அப்படின்ன உடனே விட்டு விடுறோம். அப்படி இல்லாதபடி தொடர்ந்து ஜெபிக்கின்றவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நமக்கு தருவார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது பதில் அருளப்பட்ட ஜெபம். பதில் அருளப்பட்ட ஜெபம். அந்த சிநேகிதன் வந்து அவனுடைய சிநேகிதனிடத்தில் வருந்தி கேட்டதினாலும் அவன் சிநேகிதனாக இருக்கின்றபடியினாலும் அவன் எழும்பி கொடுக்க முடியவில்லை என்றாலும் எழுந்திருந்து அவன் கேட்ட அந்த அப்பத்தை கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் வருந்தி கேட்டான், தாழ்மையுடன் கேட்டான். அதே போல நாமும் தாழ்மையுடனும் அவருடைய சித்தத்தின்படியும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாம் எதை கேட்டாலும் ஆண்டவர் நமக்கு செய்கின்ற ஆண்டவராக, பதில் அருளுகின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எல்லா நேரத்திலையும் நாம் ஜெபிக்கும் எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் தருகிறார். ஆனால் சில நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பதில்லை, எனக்கு பதில் தருவதில்லை என்று நாமே நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக நாம் இப்படி சொல்வதற்கு காரணம் என்ன என்றால், பதில் என்று சொல்லும் பொழுது வெறும் எஸ், ஆம் என்கிற பதில் மட்டும் கிடையாது. ஆம், இல்லை, காத்திரு, மூன்று பதில்கள் இருக்கிறது. ஆம், இல்லை, காத்திரு என்ற மூன்று பதில்கள் இருக்கிறது. இந்த மூன்று விதமான காரியங்களும் பதில்கள் தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இது தெரியாததினால்தான் நாம் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்பதில்லை என்கிறோம். நமது பிள்ளைகள் பசிக்கிறது என்றால் உடனே ஆகாரம் கொடுக்கிறோம். படிப்புக்குரியது என்று நம்ம அந்த பிள்ளைகள் கேட்கும்போது அதற்கானவற்றை நாம் வாங்கி கொடுக்கிறோம். ஸோ இது வந்து உடனே எஸ் என்கிற அந்த இது அதில் அடங்குது.
சப்போஸ் அந்த பிள்ளைங்க ஒரு 15 வயசு 10 வயசு பிள்ளைங்க வந்து ஒரு துப்பாக்கி வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? வாங்கி கொடுக்க மாட்டோம். நோ, இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களையும் கெடுக்கும், பிறரையும் அழிக்கும் என்பதனால நம்ம அதை வாங்கி கொடுக்க மாட்டோம். இப்போ அந்த பிள்ளைகள் வந்து ஒரு 15 வயசில் வந்து ஒரு கார் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன செய்கிறோம்? கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கு ஏற்ற வயது வரும்போது நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே இதே மாதிரி தான் ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் எது கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அது மட்டுமல்ல, நம்ம கேட்கிறதை விட சிறந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு செய்வார். நம்ம கேட்கிறதை விட மிகவும் அதிக சிறப்பானதை நமக்கு ஆண்டவர் தருவார். ஆகவே ஆண்டவரிடத்திலே நாம் கேட்கும்போது தாழ்மையுடனும் அவருடைய நாம மகிமைக்காக அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கும்போது நிச்சயமாக நாம் பதில் நமக்கும் கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த மோசேயை கூட நம்ம பார்க்கும் பொழுது மோசேயின் மீது ஆண்டவர் கோபம் உண்டு. அந்த கன்மலைகிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த மோசே கோபத்தினால அதை அடிச்சிட்டாரு. உடனே அந்த ஆண்டவர் வந்து அவன் மேல் கோபப்பட்டு நீ வந்து கானான் தேசத்துக்குள் நீ பிரவேசிக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அந்த மோசே வந்து திரும்ப திரும்ப ஆண்டவரிடத்துல கேட்கிறார். இந்த பதில் கிடைக்கும் வரை கேட்கிறார். நான் போகலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு அந்த தேசத்தை எனக்கு பார்க்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவர் கேட்கிறாரு. கடைசியில் ஆண்டவர் வந்து பதில் கொடுக்கிறார். அந்த மோசேக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து நீ அந்த தேசத்தை காண்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் அந்த தேசத்தை காண்பிக்கிறார். ஆனால் நீ அதற்குள் போக மாட்டாய் என்று கூறுகின்றார். ஆகவே பாருங்க, பதில் எந்த விதத்திலேயாவது ஆண்டவர் நமக்கு தருவார். பதில் தராத ஜெபமே கிடையாது. எல்லாவற்றிற்கும் பதில் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். இன்னுமாக தொடர்ந்து லூக்கா 11வது அதிகாரம் 9 முதல் 13 வரை உள்ள வசனங்களில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஜெபத்தை பற்றி தான் அவர் சொல்கிறார். தகப்பன் தனது பிள்ளைகள் எதை கேட்கிறார்களோ அதை வாங்கி கொடுக்கிறான் இல்லையா? ஒரு தகப்பன்கிட்ட எதை கேட்டாலும் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கேட்கிற பிராண்டை விட நல்ல பிராண்டாக அவங்களுக்கு ஏற்ற சைஸில் அவங்க விரும்புகிற கலரில் வாங்கி கொடுக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த வசனங்களில் சொல்லும் பொழுது ஒருவன் அப்பத்துக்கு பதிலாக கல்லையும் மீனுக்கு பதிலாக பாம்பையும் முட்டைக்கு பதிலாக தேளையும் கொடுப்பதில்லை. பிள்ளைகள் வந்து முட்டை கேட்கும்போது தேளை கொடுப்பதில்லை, மீனை கேட்கும்போது பாம்பை கொடுப்பதில்லை, இன்னுமாக அப்பம் கேட்கும்போது கல்லையும் நம்ம கொடுக்கறதில்ல. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை விட அதிகமாக தான் நம்ம செய்கிறோம். ஆகவே இப்படி நாமே அந்த உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிற ஆண்டவர் நம்மீது அன்பு கூர்ந்து அவர் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று அந்த இடத்துல கூறப்பட்டுள்ளது. ஆகவே இது ஒரு மாபெரும் ஈவு என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஈவை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். நம் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ண நாம் கேட்க வேண்டும். அந்த இடத்துல தான் கேட்கிறவர்களுக்கு தான், வேண்டி கொள்ளுகிறவர்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியை கொடுக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரை எனக்கு தாங்க, என்னுடைய உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாம் கேட்கின்றவர்களாக இருந்தால் மட்டுமே பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்கள், நம்ம ஆண்டவரிடத்தில் இவ்வளவோ காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். உலக பிரகாரமான காரியங்களுக்காக, நமது ஜீவன், சுகம், பலன் எல்லாவற்றிற்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் நம்ம இதற்காக நம்ம ஜெபிக்கிறோமா? இதை வேண்டிக் கொண்டால்தான் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேண்டும். ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவரை எனக்கு தாருங்கள் என்று நாம் கேட்கும்போது அவர் நம் உள்ளத்திலே வந்து வாசம் பண்ணுவார். ஆகவே இன்றைக்கி அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பார்க்கும் பொழுது அவர் நம்மை ஆற்றி தேற்றுபவராக இருக்கிறார். வேத வசனத்தை நமக்கு போதிக்கின்றவராக இருக்கிறார். நாம் கற்றுக்கொண்ட வேத வசனங்களை ஞாபகப்படுத்துபவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, சத்தியத்தில் நம்மை நடத்துபவராக, நம்மை திக்கற்றவராக விடாதவராக, சமாதானம் அருள்பவராக, நம்மை பலப்படுத்துபவராக, நமக்காக பரிந்து பேசுபவராக, நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபிக்கின்றவராக இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகின்றார். நாம் பாவம் செய்யும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து, நீ பாவம் செய்த, இதை செய்திருக்க கூடாது, நீ தவறு செய்துட்டு அப்படின்னு சொல்லி நம்மை கண்டித்து உணர்த்துகின்றவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தில் இருந்து நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நம்முடைய மனசாட்சியோட அவர் சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. ஸோ உலகத்தில் உள்ள மக்கள் நம்மளை சொல்லாமல் இருக்கலாம், நம்ம கூட உள்ளவங்க சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நீ ஆண்டவருடைய பிள்ளை, நீ ஆண்டவருடைய பிள்ளை அப்படிங்கிறத நமக்குள்ளே அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆகவே இவைகளின் நிமித்தமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் தரும் மாபெரும் ஈவு என்று நாம் பார்க்கிறோம். அந்த ஈவை நமக்கு தாரும் என்று கேட்போம். ஆண்டவர் நமக்கு தருவார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நாங்கள் ஜெபத்தை பற்றிய உவமையை பற்றி நாங்கள் தியானித்தோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர் சுவாமி. நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, தாழ்மையோடு ஜெபிக்கும்போது எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். அன்புள்ள தகப்பனே, எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தருகின்ற தேவனாக இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தாரும், நாங்களும் உமக்காக வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.